ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு 143 புள்ளிகள் சரிவடைஞ்சு 26,032 முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் டவுனில் தான், ஒரு 85 பாயிண்ட் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆன market வந்து அந்த 120க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. திரும்ப market வந்து ஒரு கீழே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,000 பிரேக் பண்ணிடுச்சு. 25,998 வரைக்கும் டேலோ வந்துட்டு திரும்ப 26,032 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ ஆல் டைம் ஹைகிட்ட இருந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு 2 டேஸுமே வந்து ஒரு செல்லிங்கில் தான் வந்துட்டுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான market இல் 26,000க்கு கீழே பிரேக் அவுட் ஆகி கீழே போகுமா? அப்படி கீழே போகும்போது அடுத்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே, நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு 85 பாயிண்ட் கேப் டவுனாக இருந்தாலும் அதுக்கப்புறம் market வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக மேலே போகலை, கீழே தான் வந்து 26,000 பிரேக் பண்ணி 26,036 க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 220க்கு மேலே தான் பையிங்குன்னு பண்ணி சொன்னோம். நல்லா நம்ம கொடுத்த சப்போர்ட் லெவலில் தான் எல்லாமே ஓப்பன் ஆகி திரும்ப நல்லாவே நம்ம கொடுத்த சப்போர்ட் வரைக்குமே கீழே வந்திருக்கு 26,000 வரைக்குமே. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ நாளைக்கான market இல் நிஃப்டினுடைய லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 26 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. 26,000 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது 26,000 25,940 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது 25,850 860 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் ஜோன். இப்போ அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு நம்ம வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான். அதாவது 26,080 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,180 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் தான், நல்லாவே செல்லாகி க்ளோஸ் வச்சுருக்கு 26,000க்கிட்ட. இருந்தாலும் நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,000 தான் வந்து ஒரு மேஜர் பாயிண்ட். இந்த 26,000க்கு கீழே market இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப செல்லிங் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணணும். அடுத்தது 25,940, 25,860 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து market மேலே வரும்பொழுது திரும்ப இந்த லெவலை உடைச்சாதான் 26,000 பிரேக் பண்ணி நின்னா தான் திரும்ப நல்லாவே பை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவல் வரைக்கும் போயிட்டு திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு அப்படின்னா 26,120 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான market இல் இந்த 26,000 தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு மேஜர் மெயின் பாயிண்ட். இதுக்கு மேலே சஸ்டனாக இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகும், இது கீழே சஸ்டனாக இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்காகவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரம்ப் ஏதோ ஸ்பீச் கொடுக்குறதா இருக்குது. அது நம்ம இந்தியன் market டுக்கு ஃபேவராக இருந்துச்சு அப்படின்னா market நல்லாவே புல்லிஷ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.